ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மடத்துக்கு நிறைய பேர் வரா, நிறைய கைங்கரியம் பண்ணுறா, நிறைய காணிக்கைகள் கொண்டு வந்து கொடுக்குறா. இது தினமும் நடந்துட்டுருக்கு. ஒரு பரம ஏழையான ஒரு கிழவி, அவளுக்கு மகேஸ்வரனை தெரியாது, மகா பெரியவாளை தான் தெரியும். தினமும் வந்து பெரியவாளை நமஸ்காரம் பண்ணுறா. நிறைய செல்வந்தர்கள், பெரிய மனுஷா எல்லாம் காணிக்கையாக விலையுயர்ந்த பொருட்களை கொண்டு வந்து சமர்ப்பணம் செய்கிறத பார்த்து தன்னால் எதுவும் செய்ய முடியலையே அப்படின்னு ஏங்குறா அந்த பாட்டி. இதை ஒரு நாளைக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது பெரியவாகிட்ட மனசுருகி சொல்கிறா, பெரியவா எல்லாரும் என்னென்னமோ காணிக்கை கொண்டு வந்து கொடுக்குறா, எல்லாரும் பெரிய மனுஷா, எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, ஏதாவது செய்யணுமே, பெரியவாளுக்கு ஏதாவது காணிக்கை கொடுக்கணும், மடத்துக்கு ஏதாவது செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் என்னால் என்ன முடியும் சொல்லுங்க, நான் ரொம்ப நிராதரவாக தானே இருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்கிறா. அவளுடைய குரலில் அப்படி ஒரு ஏக்கம், ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. பெரியவா சொல்கிறா, அவள் கொண்டு வந்து கொடுக்குற எந்த பொருளையும் நான் தொடுறது கூட கிடையாது, நான் ஆசைப்பட்டு இதெல்லாம் கேட்குறதும் கிடையாது, அவளும் என் மனசுக்கு பிடிக்குமான்லாம் நினச்சி பார்க்கறதில்ல, ஏதோ அவள் எல்லாரும் காணிக்க கொண்டு வந்து கொடுக்குறா, அவள் அவளுக்கு இஷ்டப்பட்டா போல், அவள் அவளுக்கு சௌரியப்பட்டா போல். ஆனால் எனக்கு பிடிச்ச ஒரு வேலை சொல்கிறேன், நீ செய்கிறியா அப்படின்றார். அவ்வளோதான் பாட்டிக்கு அவ்வளோ தவிப்பு. சொல்லுங்க பெரியவா அப்படின்னு சொல்லி காத்துன்ருக்கா. மாட்டுக்கொட்டில் இருந்து பசுஞ்சாணி எடுத்துக்கோ, வரட்டி தட்டி காய வச்சு கொண்டு வந்து கொடு, மடத்தில் தினமும் ஹோமம் நடக்கிறது, சுத்தமான பசுஞ்சாணி வரட்டி உபயோகப்படுத்தணும், அந்த நல்ல காரியத்தை நீ செய்ய அப்படின்னு பெரியவா சொல்லும் பொழுதே அந்த பாட்டிக்கு கண்ணில் அப்படியே ஆனந்த கண்ணீர். இதை விட பெரிய பாக்கியம் என்ன வேணும்? பெரியவா ஒரு தனக்கு இது வேணும்னு சொல்லி கேட்டு அது செய்யக்கூடிய சக்தி உள்ளவள்கிட்ட அதை கேட்குறார். அவள் அப்படியே சந்தோஷமாக அதுக்கு என்ன பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து அந்த வேலையை தன்னுடைய கர்மஸ்ரத்தையாக எடுத்து பண்ணுறா. கோடிகளை புறக்க புறக்கணிக்கக்கூடிய பெரியவாளுக்கு இந்த வரட்டிகள் தேவையாக இருக்குது. வரட்டியை கேட்டு வாங்கிக்கிறா. அதுவும் அந்த பாட்டிக்கிட்டேருந்து பாவம் அவள் மனசில் இருக்கக்கூடிய தவிப்பையும் அந்த கைங்கரியம் பண்ணணுங்கக்கூடிய ஆவலையும் ஏக்கத்தையும் தீர்த்து வைக்கிறதுக்கு பெரியவாளோட கடாட்சம், கருணை, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காருண்ய மூர்த்தி மகா பெரியவா. ஒரு வரட்டி ஒரு கோடி பெறுமோ என்னமோ. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.